Kuselan படத்தில் வடிவேலுக்கு ஜோடியாக வரும் சோனு அன்றும் இன்றும். படத்தின் ஹீரோவாக வலம் வரும் பசுபதி அன்றும் இன்றும். படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் வலம் வரும் நயன்தாரா அன்றும் இன்றும். Kuselan படத்தின் கதாநாயகியாக மீனா அன்றும் இன்றும். படத்தில் உயர்ந்த நண்பனாக வலம் வரும் ரஜினிகாந்த் அன்றும் இன்றும். Kuselan படத்தின் சிஸ்டராக வலம் வரும் கீதா அன்றும் இன்றும். Kuselan படத்தில் சிறு வேடங்களில் வந்து போகும் விஜயகுமார் அன்றும் இன்றும். Kuselan படத்தின் ஸ்கூல் உரிமையாளராக வலம் வரும் தனிக்கில்லா பரணி அன்றும் இன்றும். Kuselan படத்தில் கதாநாயகனுக்கு மூத்த மகளாக வலம் வரும் சபானா நிஜாம் அன்றும் இன்றும். பார்பர் ஷாப்புக்கு உரிமையாளராக வலம் வரும் ஸ்டீஃபன் அன்றும் இன்றும். படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் காமெடியாக நடிக்கும் சந்தானம் அன்றும் இன்றும். படத்தின் முக்கிய காமெடி கதாபாத்திரமாக வடிவேலு அன்றும் இன்றும். ஒரு சில காட்சிகள் மட்டும் வந்து போகும் பிரம்மானந்தம் அன்றும் இன்றும். ரஜினிகாந்துக்கு போலீஸ் அதிகாரியாக வலம் வரும் பிரபு அன்றும் இன்றும்.